Hi viewers, welcome to Super Kitchen. இந்த மாதிரி டபுள் கலர்ல இருக்கிற கோகனட் ரோல் ஸ்வீட்டை பேக்கரி sweet ஷாப்ல தான் பார்த்துருப்போம். ஆனா நம்ம வீட்ல தேங்காய் இருந்ததுன்னா அதே போல ஸ்வீட்டை நாமளும் நம்ம வீட்ல ரொம்ப ஈஸியான மெத்தட்ல சூப்பரான டேஸ்ட்ல செஞ்சு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு பெரிய சைஸ் அளவுடைய ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கலாம். அந்த தேங்காயை உடைச்சிட்டு தேங்காய் மூடியில இருக்கிற கருப்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு இது போல நல்லா நைஸா வெள்ளையா துருவிட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கப்ல மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா ஸ்டவ்ல பேன் வச்சுக்கோங்க. பேன்ல நம்ம துருவிய தேங்காய் முழுசையுமே சேர்த்துட்டு எண்ணெய் நெய் இது ரெண்டுமே சேர்க்காம மிதமான தீயில 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு இது போல கைவிடாம வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கும் போது தேங்காயோட நிறம் கொஞ்சம் கூட மாறவே கூடாது. அதே சமயம் தேங்காய் வறுபடக்கூடிய வாசமும் நல்லா கமகமன்னு வரணும். தோ இது போல வறுபட்டதுக்கு அப்புறமா அப்படியே எடுத்து வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பால தேங்காயை மெஷர் பண்ணி வச்சிருந்தோமோ அதே கப்பால 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேங்காய் அளந்தோல அதே கப்பால 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை பொடி, சர்க்கரையை பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த கப்பால 1/4 கப் அளவுக்கு மெஷர் பண்ணிட்டு இது கூட சேர்க்கணும். அடுத்ததா இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முழு ஏலக்காயா இருந்ததுன்னா 2 ஏலக்காயை சக்கரை பொடி போடல அப்பவே கூட சேர்த்து பொடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை சப்பாத்தி மாவு போல பிசைய போறோம். அதுக்காக திக்கா காய்ச்சி ஆற வச்ச பால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துட்டு இதை இப்போ கை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு போல நல்லா சாஃப்டா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா பாலோ தண்ணியோ கண்டிப்பா சேர்க்க கூடாது. அதிகமா பால் சேர்த்துட்டீங்கன்னா கையில பிசு பிசுன்னு ஒட்டும். இப்ப பாருங்க, நம்ம கரெக்டான அளவுல பால் சேர்த்து பிசைஞ்சதுனால கையில பிசு பிசுன்னு ஒட்டாது. பிசைஞ்ச இந்த கலவையில இருந்து பாதி அளவு மட்டும் தனியா பிரிச்சு ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. பாக்கி மீதமா இருக்கிற இந்த பாதி அளவுல உங்களுக்கு என்ன ஃபுட் கலர் விருப்பமோ அந்த ஃபுட் கலரை சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா சாஃப்டா சப்பாத்தி மாவு போல பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் ரோஸ் ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணிருக்கேன். அந்த மாவு எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததா இது போல ஒரு பாலித்தீன் ஷீட், அப்படி இல்லட்டா பட்டர் பேப்பர் எதுவா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஷீட் மேல கொஞ்சமா ஆயில் அப்படி இல்லட்டா நெய் சேர்த்துட்டு இது போல பிரஷ் இருந்ததுன்னா அந்த பிரஷ்ஷால நல்லா ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லட்டா கையாலேயே தேய்ச்சி விட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது மேல கலர் சேர்க்காம ரெடி பண்ணி வச்சிருந்த sweet பேட்டரை எடுத்து வச்சுட்டு கைகளில் கொஞ்சமா ஆயில் அப்படி இல்லட்டா நெய்யை தேய்ச்சி விட்டுட்டு இது மேல நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட முடியுமோ அந்த அளவுக்கு இது போல தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது மேல இன்னொரு பாலித்தீன் ஷீட் எடுத்துட்டு வச்சுட்டு நம்ம சப்பாத்தி எல்லாம் தேய்ப்போம்ல, அந்த ரோலரால ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லாம இந்த மாதிரி நல்லா லெவலா தேய்ச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஷீட்டை ரிமூவ் பண்ணிட்டோம்னா நல்லா சூப்பரா லெவலா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லாம இது ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கும். இந்த ஷீட் அப்படியே இழுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. அடுத்ததா அதே மாதிரி இன்னொரு ஷீட்ல கலர் சேர்த்த மாவை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் எப்படி கலர் சேர்க்காத மாவை தோசை மாதிரி திரட்டினமோ அதே போல இந்த கலர் சேர்த்த மாவையுமே திரட்டி ரெடி பண்ணிக்கலாம். சேம் ப்ராசஸ், அதை செஞ்ச மாதிரி இதையும் செய்யணும். இப்போ இதுக்கும் மேல உள்ள இந்த ஷீட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம already white colour sweet ready பண்ணோம்ல, அந்த ஸ்வீட்டுக்கும் மேல நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண இந்த கலர் ஸ்வீட்டை வச்சுட்டு இதுக்கும் மேல இருக்கிற இந்த ஷீட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த ஸ்வீட்டை ரோல் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட்டோட எட்ஜை ஃபோல்டு பண்ணிட்டு கிராக்ஸ் இல்லாத மாதிரி நல்லா பிரஷர் கொடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி பிரஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா இந்த பாலித்தீன் ஷீட்டை யூஸ் பண்ணியே கிராக் இல்லாத மாதிரி டைட்டா ஃபோல்டு பண்ணி விடுங்க. ஃபோல்டு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா ஈவனா ரொட்டேட் பண்ணி விடுங்க. இந்த சமயத்துல கிராக்ஸ் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப அதே ஷீட்டாலேயே மறுபடியும் இந்த ஸ்வீட்டை டைட்டா ராப் பண்ணி விடுங்க. இதெல்லாம் செய்ததுக்கு அப்புறமா இந்த sweet பார்க்கும்போது கரெக்டா பர்ஃபெக்டான ஒரு சிலிண்டர் ஷேப்ல வந்துடும். இப்போ ரெடியான இந்த ஸ்வீட்டை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல 10 நிமிஷத்துக்கு மட்டும் சில் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். 10 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்வீட்டை ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில எடுத்துருங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்வீட்டுக்கு மேல இருக்கிற இந்த பாலித்தீன் ஷீட்டையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இது போல ஸ்வீட்டை சில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணும்போது sweet கட் பண்றதுக்கு ஏதுவான ஷேப்லயே இருக்கும். இப்ப பாருங்க, ஸ்வீட்டை கட் பண்ண போறோம். sweet பாருங்க, கட் பண்றதுக்கு ரொம்ப வாட்டமாவும் நல்ல சாஃப்டாவும் இருக்கும். ஸ்வீட்டோட ஷேப்பும் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரோல் ஷேப்லயுமே கிடைக்கும். பாருங்க, sweet கட் பண்ணும்போதே sweet எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாவே இருக்குதுன்னு. இந்த ஸ்வீட்டை வெளியிலே வச்சு 2 நாள்ல இருந்து 3 நாள் வரைக்கும் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு 5 நாள் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த டபுள் கலர்ல இருக்கிற இந்த சூப்பரான கோகனட் ரோல் ஸ்வீட்டை உங்க வீட்டில் தேங்காய் இருக்கும் போதெல்லாம் கண்டிப்பா செஞ்சு சாப்பிடுங்க. இந்த sweet ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.